Let the world hear his word.
மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். ஜானி ஃபுல்டன் மூன்று வயது குழந்தையாய் இருந்தபோது அவனை ஒரு கார் ஏற்றியது. இடுப்பு நொறுங்கியது, விலா எலும்புகள் முறிந்தன, மண்டை ஓடு பல இடங்களில் கீறல் கண்டது, கால் எலும்புகளில் அநேக முறிவுகள் ஏற்பட்டன. அந்த குழந்தை இனி உயிர் வாழ்வது கடினம் என்றுதான் பலரும் நினைத்தனர். ஆனால் ஜானி உயிர் பிழைத்துக் கொண்டான். அவன் வளர்ந்து வந்தபோது தன் நம்பிக்கையையும் தைரியத்தையும் விட்டுவிடவே இல்லை. பிற்காலத்தில் ஜானி ரெண்டு நிமிடத்தில் அரை மைல் தூரத்தை ஓடி கடந்து சாதனை புரிந்தான். வால்ட் டேவிஸ் என்பவர் ஒன்பது வயது சிறுவனாய் இருந்தபோது போலியோ அவரை தாக்கியது. அவரும் தன்னுடைய தைரியத்தையும் நம்பிக்கையையும் விட்டுவிடவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நடந்த ஒலிம்பிக்கில் உயரம் தாண்டும் போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்றார். அதே போல ஷெல்லிமான் என்ற ஒரு ஐந்து வயது சிறுமியையும் போலியோ தாக்கியது. அவளும் தான் ஒரு போலியோ தாக்கப்பட்ட நோயாளி என்று தன் பலவீனத்தை ஒத்துக்கொண்டு படுத்த படுக்கையிலே கிடக்கவில்லை. அவள் தன் நம்பிக்கையையும் தைரியத்தையும் விட்டுவிடாமல் நீச்சல் பயிற்சி செய்தாள். நீச்சல் வீராங்கனையானாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஆஸ்திரேலியாவில் உள்ள மெல்பர்னில் நடந்த ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் பெற்றாள். ஆம் பிரியமானவர்களே, தோல்வியை ஒப்புக்கொண்டு நம் பலவீனங்களையே பெரிதாக எண்ணிக்கொண்டிருந்தால் நாம் ஒருபோதும் நம்முடைய சூழ்நிலைகளை மேற்கொள்ள முடியாது. நம்முடைய தைரியம் மிகுந்த பலனுக்கு ஏதுவானது என்று வேதம் கூறுகிறது. ஆகவே மிகுந்த பலனுக்கு ஏதுவான நம்முடைய தைரியத்தை நாமும் விட்டுவிடக் கூடாது. பவுல் அப்போஸ்தலன் ஒரு முறை கப்பலில் ரோமாபுரிக்கு சென்றபோது கப்பலை ஈரோ கிளிதோன் என்ற கடுங்காற்று மோதியது. கப்பலில் இருந்த அனைவரும் நம்பிக்கை இழந்தனர். கப்பலில் இருந்த சரக்குகள் அனைத்தும் தூக்கி எறியப்பட்டன. இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை முழுவதும் அற்று போயிற்று. ஆனால் பவுல் அப்போஸ்தலன் மட்டும் இந்த சூழ்நிலையிலும் மிகவும் தைரியமாய் இருந்தார். தேவன் தனக்கு சொன்னபடியே நடக்கும் என்று தேவன் மேல் மிகவும் விசுவாசமாய் இருந்தார். எனவே அவர் மற்றவர்களிடம், திடமனதாய் இருங்கள் என்று உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன், கப்பல் சேதமே அல்லாமல் உங்களில் ஒருவனுக்கும் பிராணச்சேதம் வராது என்று தைரியம் சொல்லுகிறேன் என்று அவர்களை தைரியப்படுத்தினார். நம்பிக்கை இழந்த சக பிரயாணிகள் பவுலின் தைரியமான வார்த்தைகளை கேட்டு பலனடைந்தார்கள். பின்பு எல்லாரும் திடமனப்பட்டு பூசித்தார்கள். கப்பல் நொறுங்கி போன போதும் கப்பலின் பலகைகளை பிடித்துக் கொண்டு நீந்தி கரை சேர்ந்தனர். ஒருவர் கூட அழிந்து போகவில்லை. ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையின் தோல்வியின் போதும் பிரதிகூலங்கள் நம் வாழ்வில் சந்திக்கும் போதும் நம் தைரியத்தை நாம் ஒருபோதும் விட்டுவிடக் கூடாது. தேவன் மேல் நம்பிக்கை அசையாமல் இருந்தால் நாம் அழிந்து போகாமல் ஜெயம் எடுப்போம். ஆகவேதான் பேதுரு தனது இரண்டாம் நிருபத்தில், நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடே தைரியத்தை கூட்டி வழங்குங்கள் என்று கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தோல்வியின் போதும் இழப்புகளின் போதும் நாம் தைரியத்தை விட்டுவிடாமல் தேவன் எனக்கு நிச்சயம் உதவி செய்வார், இந்த பிரச்சனையில் இருந்து நான் மீண்டு வருவேன் என்று விசுவாசத்தோடு தைரியமாய் சொல்ல வேண்டும். அப்பொழுது நாமும் தோல்வியை மேற்கொண்டு ஜெயம் பெற முடியும். God bless you. Have a blessed day.